இனிய நண்பர் ரோபோ சங்கரின் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மீளா துயரத்திலிருந்து அதை தாங்கி மீண்டு வரும் சக்தியை அவரது குடும்பத்தினருக்கு அளிக்குமாறு பிரார்த்திக்கிறேன். கடவுளுக்கு நம்மெல்லாம் ரொம்ப நல்லா ஜாலியா இருக்கோம்னு ஒரு அபிப்பிராயம். எல்லாம் இப்படி சிரிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கல்ல, இருங்கன்னு சொல்லிட்டு சமீப காலமா சின்ன கலைவாணர் விவேக்கில் ஆரம்பிச்சு மனோபாலா, மதன்பாப், பலர் பலர் பல நல்ல சிரிக்க வைக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதணும்னு கிரேசி மோகனையும் கூட்டு போயிட்டாரு. அந்த லிஸ்ட்ல கடைசியா அவர் சேர்த்தது robo shankar. நாற்பத்தாறு வயது என்பது இதுக்கு பிறகுதான் அவருடைய கெரியரை தூக்கி இருக்க வேண்டியது. அவன் தூக்கிட்டான். என்ன சொல்றது, நல்ல மனிதர், ஒரு ஹாஸ்ய உணர்வு உள்ளவர். அவர் ஒரு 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 ப்ரோக்ராம்ல கே பாலச்சந்தர் சாரை பற்றி ஒரு வாழ்த்து ப்ரோக்ராம்ல அவர் சொல்லிட்டு இருந்தாரு, சிரிக்கிறான், நல்லா சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச முகமா இருக்கிறவன் பக்கத்துல தான் போய் உட்காரணும், அப்பதான் நமக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒரு மிக சிறந்த க கலைஞர். கமல் சார் மிமிக்ரி பண்ணுவாங்க, இவர் ஒருத்தர் தான் முத முதல்ல ஏர்லி கமல் சார், அந்த சகலகலா வல்லவன்ல இருந்த கமல் சாரோட வாய்ஸை அப்படியே பண்ணவர். கமல் சார்னா உயிர். எல்லாம் வல்ல இறைவனை மறுபடியும் கேட்கிறேன், போதும் ஐயா, இந்த கொடுமை போதும்.